சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருவது காவல்துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சவால்தான் எனவும், சைபர் குற்றங்கள் குறித்து வழக்குகளில் தனிக்குழுவினர் விசாரணை செய்து விரைவில் குற்றவாளிகளை கைது செய்யப்படுவார்கள். கோவையில் காவலர்களுக்கான விரிவான மருத்துவ முகாம் அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்வர்கா பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற முகாமை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் ஆயுர்வேதம், உட்சுரப்பியல், பிசியோதெரபி, பெண்கள் தொடர்பான மருத்துவம், நுரையீரல் பரிசோதனை, பல் மற்றும் கண் பரிசோதனை என விரிவான மருத்துவ முகாமாக நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறியதாவது: காவலர்களின் உடல்நல ஆரோக்கியம் காக்கும் வகையில் தொடர்ந்து பல்வேறு முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. மேலும் காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையங்களுக்கு வரும் மாற்றுத்திறனாளி பொதுமக்களுக்கு என பிரத்யேக வசதிகள் விரைவில் ஏற்படுத்தப் போவதாக கூறினார். குறிப்பாக சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருவது காவல்துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சவால்தான் எனவும், சைபர் குற்றங்கள் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், அதையும் தாண்டி சிலர் ஏமாந்து விடுவதாகவும், இதுபோன்ற வழக்குகளில் தனிக்குழுவினர் விசாரணை செய்து விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என தெரிவித்தார்.
இந்த சைபர் கிரைம்ங்கிறது இன்னைக்கு ஆம், அதாவது சைபர் கிரிமினல்ஸ் எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வரையறை இல்லாததுனால ஆம், அவர்கள் மறைந்திருந்து பல்வேறு ஐபி அட்ரஸ்ன்ட்டு சொல்கிறோம். அந்த இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த அட்ரஸ், அதுவே ஆம், உண்மையான அட்ரஸ் இல்லாமல் ஃபால்ஸான அட்ரஸ் மாற்றி பண்ணக்கூடிய வகையில் நிறைய டெக்னாலஜி இருக்கிறதுனால சைபர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான வகையில் சைபர் குற்றவாளிகளும் சைபர் குற்றங்களும் மாறிக்கொண்டு வருகின்றன. இது பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து நேரடியாகவும் நம்முடைய காவல் கோவை மாநகருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எல்லாத்துலேயும் சமூக வலைதள ஊடகங்களில் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் இன்னும் இந்த விழிப்புணர்வு வராத ஒரு சில பேர், குறிப்பாக ஃபினான்சியல் ஃப்ராட்ஸ்ன்ட்டு வரும்போது நிறைய பேர் ஒரு சில நேரம் ஆசை அதிகமாகப்பட்டோ இல்லை தெரியாமலோ மாட்டிட்டு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கக்கூடிய ஸ்கேம் வந்து நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அதில் இப்போ நம்முடைய கோவை சைபர் கிரைம் டீம் வந்து வெளி மாநிலத்துக்கு சென்று குற்றவாளிகள் ஒரு சில பேரை கைது செஞ்சுருக்கிறாங்க.